இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகத்தின் தேசிய ஊட்டச்சத்து நிறுவனம் இந்தியாவின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்தியாவில் உணவு முறை Diet and Biomarker Study in India குறித்து நாடு தழுவிய ஒரு கணக்கெடுப்பை நடத்தி வருகிறது. இந்த கணக்கெடுப்பு மூன்று கட்டங்களாக நடத்தப்பட்டது. ஏற்கனவே இருபத்தி நான்கு மாநிலங்களில் தரவு சேகரிப்பை முடித்துள்ளனர். இப்போது மீதமுள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த கணக்கெடுப்பை தொடங்கியுள்ளனர். புதுச்சேரியில் ஐம்பது வெவ்வேறு வார்டுகள் மற்றும் கிராமங்களில் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. இக்கணக்கெடுப்பை முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அரசு செயலர் முத்தம்மா, மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்துமீனா, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் தேசிய ஊட்டச்சத்து நிறுவன மூத்த ஆராய்ச்சியாளர் ஆனந்தன், நோய் கடத்தி கட்டுப்பாட்டு ஆராய்ச்சி நிறுவன இயக்குநர் மஞ்சுராகி, விஞ்ஞானி டாக்டர் தனலட்சுமி மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் ரங்கசாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த சத்து குறைபாடுகள் இருந்தால் நம்ம அங்கன்வாடி மூலியமா அந்த குழந்தைகளுக்கு எதுவும் நம்ம உணவு கொடுக்க.
நான் கொடுக்கலாம். இப்போ இப்பயே கொடுத்துட்டு இருக்கோம், இன்னும் நல்லா கொடுப்பாங்க. என்ன என்ன மாதிரி சத்து குறைவா இருக்குது தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ முட்டை போடாம இருக்கலாம், முட்டை கொடுக்கலாம். கடலை சத்து கடலை கொடுக்கலாம். இப்போ ஒரு பால் அது கொடுத்தா பால் தயிர் அது மாதிரி இதை கொடுத்தா என்ன இருக்கும்? இது மாதிரி அது செய்வதற்குரிய ஒரு வாய்ப்பு. இப்போ பள்ளி பள்ளியில் பார்க்குறோம், பள்ளியில் இப்போ சிறுதானிய உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலையில் அந்த கேக்கு செய்து கொடுக்குறது சிறுதானிய இது இப்போ அஞ்சாவது கொடுக்குறது எடுக்கணும். காலையில் நம்ம என்ன கொடுக்குறோம்? ரொட்டி பால் கொடுக்குறோம். முன்ன பழம் கொடுத்துட்டு இருந்தோம். அது மாதிரி மறுபடியும் பழம் கொடுக்க முடியாது பள்ளி ப பசங்க பிள்ளைகளுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி மாலையில் கடலை வேச்சு கொடுக்கலாம். இந்த சிறுதானிய உணவு கடலை கொடுக்க முடியும். முதல்ல அதை இருந்தது, அது மறுபடியும் தொடங்கி செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. என்ன காரணம், ஆரம்பத்தில் அதாவது பிள்ளைங்க நல்ல ஊட்டச்சத்தோடு இருந்தா, நல்ல ஆரோக்கியம் இருந்தா அவருடைய வாழ்க்கையில நோயற்ற வாழ்வு வாழ முடியும். நோய் தாக்கம் என்பது குறைவாக இருக்கும். மருத்துவரிடம் செல்வது குறைவாக இருக்க முடியும். பழங்கள் சாப்பிடுவது ஒரு நல்ல பழக்க வழக்கம், பழங்கள் சாப்பிடுவது. இப்போ முன்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழங்கள் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பிள்ளைங்களுக்கு, நிறைய பெற்றோர்களுக்கு அந்த வீடுகளில் வாங்கி வச்சிருக்கிறத பார்க்குறோம். அதனால தான் நிறைய பழக்கடைகள் பார்க்க, இப்போ நான் பூஜை கூட பாருங்க, நிறைய பழக்கடைகள் தள்ளு வண்டியில இருந்து கடையில இருந்து எல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. என்ன காரணம் சொன்னா, அந்த இது மாதிரி சத்தான உணவு எந்தெந்த பழ வகையில் இருக்குது, எந்த பழங்கள் கிடைக்கிறத பார்த்து அது மாதிரி வாங்கிட்டு போறாங்க, சாப்பிட்றாங்க. அது மாதிரி அது நம்ம சிறுதானியங்கள் பார்த்தீங்கன்னா, சிறுதானியத்துல எல்லா வகையான சத்து, கம்பு, கேழ்வரகு, நம்ம வேற என்ன சிறு சிறுதானியங்கள் பார்க்க நிறைய சத்து இருக்குது. அந்த சில அந்த சத்தான உணவு சாப்பிட்டு நம்ம சில விட்டுட்டோம்.
விட்டோம். இப்போ மறுபடியும் அது தேடுறோம். கேழ்வரகு அடை கிடைக்குமா, கேழ்வரகு கூழ் கிடைக்குமா, ரொம்ப சத்தான ஒரு காலையில். இப்போ நிறைய பேர், இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்டால் என்ன சாப்பிட்டு வந்தீங்கன்னு கேட்டால் காலையில் ஒரு அந்த சத்து மாவு க இதுவும் அது இந்த பயிர் பாதாம் பயிர் சாப்பிட்டு வந்தோம், அது அது மாதிரி சொல்கிறத பார்க்குறோம். இப்போ பார்க்குறோம். இப்போ என்ன காரணம், அந்த சத்து நேரடி உடனே கிடைக்குது அவங்களுக்கு. அது மாதிரி ரெண்டு முட்டை கண்டிப்பாக சாப்பிடணும்னு சொன்னால் ரெண்டு முட்டை இப்போ எடுத்துக்கிறாங்க. முட்டை சாப்பிடாதவங்க கூட இப்போ முட்டை சாப்பிட்றாங்க. ஏன்னா அது கொரோனா நோய்க்கு அப்புறம் அது அந்த இது ஏற்பட்டிருக்குது, சாப்பிடணும், ரெண்டு முட்டை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி. என்னன்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு மிக அவசியம். நீங்க சொன்ன மாதிரி அரசு மூலமா என்னென்ன வகையில் நம்முடைய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய நிலை உணவு வகைகள் கொடுக்க முடியுமோ அதை அங்கன்வாடி மூலம் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் எடுத்துட்டு இருக்கு.
இந்த மாசம் இறுதியில பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் சொன்னீங்க. மத்திய அரசு நம்மளுக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்களா? என்னைக்கு நம்ம
என்ன மாதிரிலாம் வந்தோன்னு சொல்றோம்
இருபத்தி ஏழாம் தேதி இந்திய கவுன்சில் மீட்டிங் நடக்குது. முதல்வர் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில.
சொல்றேன், அப்புறம் அப்புறம் சொல்றேன், உங்களுக்கு சொல்லிட்டு எனக்கு இலவச வரி இலவச அரிசி கண்டிப்பாக வழங்கப்படும், மக்களுக்கு விரைவிலேயே வழங்கப்படும்.
சார் இலவச அரிசி நம்ம வழங்குவோம்னு சொல்லியிருக்கோம், என்னைக்கு அது? ஏன்னா மக்கள் எதிர்பார்ப்பு இருக்கு,
அதுக்குரிய நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இப்போ கூட அந்த கோப்பை தான் பார்த்துட்டு வரேன். அது நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நான் சொன்னது மாதிரி இலவச வழங்குவோம். கூடுதலாக என்னென்ன மானிய விலையில் என்ன சில பருப்பு வகைகள் என்ன கொடுக்க முடியும், சமையல் என்ன கொடுக்க முடியும், அதையும் கொடுக்கிற நடவடிக்கை அரசு எடுத்துட்டு.
மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்குன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு சார். ஏன்னா ஏற்கனவே நம்ம டிபிடி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்கு.
எதுக்கு
அரிசிக்கு அரிசிக்கு நேரடி பணம் வங்கி கணக்குல தான் செலுத்தணும்னு இருக்காங்க.
முதல்ல ஆளுநருடைய ஒப்புதல் வாங்கியிருக்கிறேன், பிரச்சனை இல்லை, நிச்சயமா.
இப்ப நம்ம
ஆமா.